Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இதை பாத்தீங்களான்னா பேச்சுலர் வந்து ஈஸியான முறையில இதை வந்து நம்ம செய்திடலாங்க. இப்போ பாத்தீங்களான்னா அதிகமான மசாலா சேர்க்காம ஒரு சிம்பிளான மசாலா சேர்த்து ரொம்பவே டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு இது போல உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க பீஸா வந்து கட் பண்ணி எடுத்துக்குங்க. நான் இந்த அளவுக்கு பீஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது போல சேர்க்கும் போதுதான் நல்ல மசாலா இந்த மட்டனுக்குள்ள நல்லா இறங்கி வரும். அதனால இது போல நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இன்னைக்கு குக்கர்ல தான் செய்ய போறோம். ஏன்னா வந்து இந்த ரெசிபி பாத்தீங்கன்னா முற்றிலும் வந்து பேச்சுலர் வந்து ஈஸியான முறையில எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. குக்கர் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, குக்கர் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதிகமான எண்ணெய் வந்து சேர்த்துடாதீங்க. எப்பவுமே வந்து நம்ம மட்டன் செய்யும் போது மட்டன்லயே வந்து இந்த கொழுப்பெல்லாம் வந்து ஒட்டி இருக்கும். அதனால குறைவான அளவுக்கே ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நான் ஒரு பட்டையை எடுத்து ரெண்டை உடைச்சி வச்சிருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு வந்து சேர்த்துக்கலாங்க வாசனைக்காக. இது ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்த உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்து மிக்சி ஜார்ல கொரகொரப்பா அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து கொரகொரப்பா இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம கிரேவி வந்து திக்காவும் இருக்கும், டேஸ்டும் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இது போல நைஸா அரைச்சி வச்சிருக்கேன். இப்ப நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டும் பேஸ்ட்டும் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான தீயில வச்சு நல்லா வந்து நம்ம வறுத்து விட்டுடலாங்க. இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து இது போல வறுத்து விடுங்க. பாருங்க, இடையிடையே இது போல நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து கீழே வந்து அடிப்பிடிக்கும். பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லா வந்து நம்ம வறுத்து விட்டுக்கிட்டோம் இந்த பச்சை வாடை போற வரைக்கும். இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து அதையுமே வந்து நான் மிக்சி ஜார்ல போட்டு இது போல அரைச்சி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். எதுக்காக இது போல நம்ம பேஸ்டா சேர்த்துக்கிறோம்னு பாத்தீங்களான்னா நல்லா வந்து ஒரு திக்கான கிரேவியும் கிடைக்குங்க, டேஸ்டும் வந்து நல்லா இருக்கும். அதனால இது போல நம்ம பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம்.
ரொம்ப வந்து இந்த தக்காளி பழம் புளிப்பா இருந்ததுன்னா டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா இருக்காதுங்க. அதனால பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து இது போல நான் சேர்த்திருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நான் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. எதுக்காக இது போல நம்ம சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா கலர் வந்து நல்லா நமக்கு கிடைக்குங்க. இப்ப நம்ம ஒன்றரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கோம். இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்க சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது போல ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. கலர் நல்லா நமக்கு கிடைக்குங்க. அதனாலதான் அந்த பச்சை வாடியும் போயிட்டு நல்ல ஒரு மசாலா வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கி விட்ட பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க மட்டனை இதோட சேர்த்து விட்டுடலாம். நல்ல தண்ணிகள் இல்லாம இது போல சேர்த்து விட்டுக்குங்க. சேர்த்தாச்சு. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டோம். இப்ப நாலு டீஸ்பூன் அளவுக்கு மீடியம் டீஸ்பூன்ல நாலு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மசாலாவிலேயே இந்த மட்டன் வந்து நல்லா ஓரளவுக்கு குக் ஆயிட்டு வரணும். அது வரைக்கும் இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுல வந்து ஓரளவுக்கு தண்ணி பிரிஞ்சு வரும் பாருங்க. அந்த ஸ்டேஜ்ல நம்ம உப்பையும் தண்ணியும் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விசில் விட்டுடலாங்க. இப்ப குக்கர் மூடி போட்டு இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, மட்டன்ல இருந்து ஓரளவுக்கு தண்ணி பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல மட்டன் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. விருப்பப்பட்டா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது கூட நான் தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்க தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்க வெறுமனா கூட நீங்க தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் அதிகமா திக்கான பால் வந்து சேர்க்க கிடையாது, கொஞ்சம் குறைவான அளவுக்கே தான் நான் சேர்க்கிறேன். நான் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து நான் இது போல அரைச்சி வச்சிருக்கேன். அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ பார்த்துட்டு நீங்க தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து திக்கான கிரேவியா வேணுமா இல்லை வந்து தண்ணி போல வேணுமான்ட்டு பார்த்துட்டு நீங்க தண்ணியை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப தோசைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திக்கான கிரேவி வந்து கரெக்டா இருக்காதுங்க. கொஞ்சம் தண்ணி போல இருந்தாதான் நல்லா இருக்கும். அதனால நான் மிக்சி சாரை அலசிட்டு இன்னும் கொஞ்சம் நான் தண்ணியை வந்து சேர்த்து விட்டுக்கிறேன். தண்ணி சேர்த்தாச்சுங்க. இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு ஆறு விசில் வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா வந்து நம்ம உப்பு சேர்த்து இருக்கிறதுனால ஒரே தவளை இருந்துரும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்களன்னா எல்லா சைடும் நல்லா கலந்து வரும். இப்ப மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு ஒரு ஆறுல இருந்து ஏழு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்த பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம ஆறு விசில் விட்டு எடுத்துட்டோம். பாருங்க, ஸ்டீமும் போயாச்சு. இப்போ வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம மட்டன் குழம்பு சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மட்டன் குழம்பு பாத்தீங்களா சாதம், சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரொம்பவே அருமையா வந்து நம்ம சிம்பிளான முறையில எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோங்க. இந்த மட்டன் குழம்பு ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.